சுவாமி ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்கள் பசுக்களை பராமரித்து அதற்கு அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பது அவர் இயல்பான குணங்களில் ஒன்று. பசு மனிதனின் இரண்டாவது தாய். இந்து சனாதன தர்மத்தில் பசுக்களை பராமரித்தல் என்பது முப்பது முக்கோடி தேவர்களையும் வணங்கியதும் அவர்களுக்கு சேவை செய்வதும் ஒன்றே ஆகும். குழந்தை பெற்ற தாய் தன்னுடைய தாய்ப்பால் குழந்தைக்கு கொடுக்க முடியாமல் போகும்போது பசுவின் பால் குழந்தைக்கு பசியாற்றுகிறது. இதை எதை உணர்த்துகிறது? ஒரு தாய் செய்யும் சேவையை குழந்தைக்கு பசு செய்கிறது. தாயில் பாதி பால் கொடுக்கும் பசு. உலகில் உள்ள எல்லா பெண் பெண் விலங்குகள், பெண் பறவைகள் என்ற அனைத்திற்கும் தாய்ப்பால் சுரக்கிறது. இது எல்லா ஜீவராசிகளுக்கும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒன்றுக்கு ஏற்றுக்கொள்ளும், ஒன்றுக்கு ஏற்றுக்கொள்ளாது. பல உயிர்களுக்கு ஒவ்வொன்றும் அலர்ஜி ஆகிறது. உதாரணம், சிங்கத்தின் தாய்ப்பால் மனிதர்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும், நாய்ப்பால் மனிதர்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தும். ஆனால் உலகில் உள்ள எல்லா உயிர்களும் சாப்பிடக்கூடிய ஜீரணிக்கக்கூடிய தாய்ப்பால் எது என்றால் பசுவின் பால் மட்டுமே. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பசி தீர்க்கும் தாய்ப்பால் பசும்பாலே. அனைத்து தெய்வங்களின் அம்சமாக விளங்கும் பசுவின் பல பயன்கள் விவசாயிகளின் வாழ்வியலில் ஒன்று ஒன்றுடன் ஒன்று கலந்த உள்ளது. ஏர் உழுவது மற்றும் பயிர் தொழில் செய்யவும் இது பயன்படுகிறது. இதனுடைய சாணி நல்ல எருவாக பயன் தருகிறது. பசுகோமியம் நல்ல கிருமி நாசியாக உள்ளது. பயிர்களை வளர்க்க உதவும். பஞ்சகவ்யம் என்னும் பால், தயிர், நெய், பசுஞ்சாணி, கோமியம் இவை அனைத்தும் கலந்து தயாரிக்கப்படும் பஞ்சகவ்யம் மிக சிறந்த பயிர் வளர்ச்சிக்கு உதவும் பொருள். சத்து தரும் மருந்தாக பயிர்களுக்கு உதவுகிறது. கிருமி நாசியாகவும் பயன்படுகிறது. பசுஞ்சாணியை காய வைத்து அடுப்பெரிக்க உதவுகிறது. திருநீறு செய்யவும் உதவுகிறது. மனிதன் இறந்த பின் இறுதியில் எரிக்கவும் உதவுகிறது. மனிதனுக்கு இயற்கை போக்குவரத்தாகவும் பொருட்களை ஏற்றி எடுத்து செல்லவும் உதவுகிறது. வாழும்போது இவ்வளவு நன்மை செய்யும் பசு இறந்த பின்பும் தன் அனைத்து உறுப்புகளையும் மக்களுக்கு பயன் தருமாறு உதவுகிறது. இறந்த பின் இதன் இறைச்சியை ஒரு சில மனிதர்கள் பசி போக உண்ணுகிறார்கள். இதனுடைய எலும்புகள் உரம் செய்யவும் பல்வேறு மருந்து தயாரிக்கவும் தினசரி நாம் உண்ணும் சர்க்கரை வெள்ளை நிறம் பெறவும் இதனுடைய எலும்பு தூள் உதவுகிறது. இதனுடைய குழம்புகள் பட்டன், கிளிப்புகள் போன்ற பொருட்கள் செய்ய பயன்படுகிறது. இதனுடைய கொம்புகள் பல்வேறு மருந்து செய்யவும் குழல் ஊதும் இசைக்கருவிகள் பட்டன் செய்யவும் பயன்படுகிறது. இதனுடைய தோல் ஆடைகள் செய்யவும் இசைக்கருவிகள் செய்யவும் பயன்படுகிறது. பசுவின் நெஞ்சு பகுதியில் உள்ள கோரோஜனம் என்னும் மருந்து பொருள் மனிதருக்கு உதவுகிறது. பசு மனிதனுக்கு இரண்டாம் தாய் என்பது உண்மையான ஒன்று.